வேலும் மயிலும் சேவலும் துணை. மாணிக்கவாசகப் பெருமான் தில்லையில் ஈழநாட்டு அரசனின் பிறவி ஊமை மகளை பேச வைத்து அற்புதத்தை நிகழ்த்திய போது பாடிய பூசுவதும் வெந்நீரு பூண்பதுவும் பொங்கரவம் எனத் தொடங்கும் திருச்சாழல் திருப்பதிகம். பூசுவதும் வெந்நீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி. பூசுவதும் வெந்நீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. என்னப்பனெம்பிரான் எல்லார்க்கும் தானீசன் துன்னம்பை கோவணமா கொள்ளுமாறென் நேடி. என்னப்பனெம்பிரான் எல்லார்க்கும் தானீசன் துன்னம்பை கோவணமா கொள்ளுமாறென் நேடி. மண்ணுலகை துண்ணு பொருள் மண்ணுலகை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சரடாத். மண்ணுகலை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சரடா. தன்னையே கோவணமாய்ச் சாத்தினன் காண்சாழலோ. தன்னையே கோவணமா சாத்தினன் காண்சாழலோ. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர் கணம் தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்ததுதான் என் நேடி. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர் கணம் தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்ததுதான் என் நேடி. தொக்கன வந்தவர் தம்மை தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தங்கு. தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தங்கு. எச்சனுக்கு மிக தலைமற்ற அருளினன் காண்சாழலோ. எச்சனுக்கு மிக தலைமற்று அருளினன் காண்சாழலோ.
அலரவனும் ஆலவனும் அறியாமே அழலுருவாய் நிலமுதற்கீழ் அண்டமுற நின்றதுதான் என் நேடி. அலரவனும் ஆலவனும் அறியாமே அழலுருவாய் நிலமுதற்கீழ் அண்டமுற நின்றதுதான் என் நேடி. நிலமுதற்கீழண்டமுற நிலமுதற்கீழண்டமுற நின்றிலனில் இருவருந்தம் நிலமுதற்கீழண்டமுற நின்றிலனில் இருவரும் தம் சலமுகத்தால் ஆங்காரன் தவிரார் காண்சாழலோ. சலமுகத்தால் ஆங்காரன் தவிரார் காண்சாழலோ. மலைமகளை ஒரு பாகம் வைத்துலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என் நேடி. மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என் நேடி. சலமுகத்தால் அவன் சடையில் சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திழலில் தரணியெல்லாம் சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திழலில் தரணியெல்லாம் பிலமுகத்தை புக பாய்ந்து பெருங்கேடாம் சாழலோ. பிலமுகத்தை புக பாய்ந்து பெருங்கேடாம் சாழலோ. கடகரியும் பரிமாவும் தேரும் உகந்தேராதே இடபம் உகந்தேறியவார் எனக்கரிய இயம்பேடி. கடகரியும் பரிமாவும் தேரும் உகந்து ஏறாதே இடபம் உகந்தேறியவார் எனக்கரிய இயம்பேடி. தடமதில்கள் அவை மூன்றும் தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கி நான் திருமால் காண்சாழலோ. இடபமதாய் தாங்கினான் திருமால் காண்சாழலோ. நன்றாக நால்வர்க்கு நான் மறையின் உட்பொருளை அன்றாலின் கீழிருந்தங்கு அறமுறைத்தான் காணேடி. நன்றாக நால்வர்க்கு நான் மறையின் உட்பொருளை அன்றாலின் கீழிருந்தங்கு அறமுறைத்தான் காணேடி. அன்றாலின் கீழிருந்தங்கு அன்றாலின் கீழிருந்தங்கு அறமுறைத்தானாயிடினும் அன்றாலின் கீழிருந்தங்கு அறமுறைத்தானாயிடினும் கொன்றான் கான் புறமூன்றும் கூட்டோடே சாழலோ. கொன்றான் கான் புறமூன்றும் கூட்டோடை சாழலோ. அம்பரமாம் புள்ளித்தோலாலாலமாரமுதம் எம்பெருமான் உண்ட சதுர் எனக்கரிய இயம்பேடி. அம்பரமாம் புள்ளித்தோலாலாலமாரமுதம் எம்பெருமாம் உண்ட சதுர் எனக்கரிய இயம்பேடி. எம்பெருமான் ஏதுடுத்தங்கு எம்பெருமான் ஏதுடுத்தங்கு ஏதமுது செய்திடினும் எம்பெருமான் ஏதுடுத்தங்கு ஏதமுது செய்திடினும் தம்பெருமை தானறியா தன்மையன் காண்சாழலோ. தம்பெருமை தானறியா தன்மையன் காண்சாழலோ. அருந்தவர்க்கு ஆலின் கீழற முதலா நான்கனையும் இருந்தவர்க்கு அருளுமது எனக்கரிய இயம்பேடி. அருந்தவர்க்கு ஆலின் கீழற முதலா நான்கனையும் இருந்தவர்க்கு அருளமுது எனக்கரிய இயம்பேடி. அருந்தவர்க்கு அற முதல் நான்கு அருந்தவர்க்கு அற முதல் நான்கு அன்றருளி செய்திலனேல். அருந்தவர்க்கு அற முதல் நான்கு அன்றருளி செய்திலனேல். திருந்தவர்க்கு உலகியற்கை தெரியா காண்சாழலோ. திருந்தவர்க்கு உலகியற்கை தெரியா காண்சாழலோ. திருச்சிற்றம்பலம்.